Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மதுரையில் வெள்ளி விழா ஓடிய ஏவிஎம்மின் ஐந்து படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு மேல் ஏவிஎம் தயாரிப்பில் வெளிவந்த படங்களிலிருந்து பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்து கமல் நடித்த சகலகலா வல்லவன் படம்தான் முதன் முதலில் மதுரையில் வெள்ளி விழா ஓடியிருக்கிறது. மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்து கே பாக்கியராஜ் இயக்கத்தில் வெளிவந்த முந்தானை முடிச்சு மதுரை சிந்தாமணி தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்து கமல் நடித்த தூங்காதே தம்பி தூங்காதே படம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் இருநூற்று அறுபத்தைந்து நாள் ஓடியது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் வெளிவந்த ரஜினி நடித்த நல்லவனுக்கு நல்லவன் படம் மதுரை அபிராமி தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்து விசு இயக்கத்தில் வெளிவந்த சம்சாரம் அது மின்சாரம் மதுரை சினிப்பிரியா தியேட்டரில் நூற்றி எழுபத்தைந்து நாள் ஓடியது. ஆக இந்த ஐந்து படங்கள் மட்டுமே மதுரையில் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்து வெள்ளி விழா ஓடிய படங்களாகும். மேலும் ஏவிஎம் தயாரித்து ரஜினி நடித்த முரட்டுக்காளை சிவம் தியேட்டரில் நூற்றி ஐம்பது நாட்களும், ரஜினி நடித்த மனிதன் திரைப்படம் சென்ட்ரல் தியேட்டரில் நூற்றி ஐம்பது நாட்களும் ஓடியுள்ளது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் நினைக்கின்ற சில படங்கள் மதுரையில் வெள்ளி விழா ஓடவில்லை, சென்னையில் ஓடியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கடனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். நன்றி.